மகா உன்னதங்களில் வீற்றிருந்து மணுமக்களை கண்ணோக்கி பார்க்கிற அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய பலத்த கிருபை எங்களை மீண்டுமாக உயிர்ப்பித்து இந்த மாதத்தின் ஆறாவது நாளின் செவ்வாய்க்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை காணும்படி எங்களை அழைத்த தயவிற்காய் உம்மை நன்றியோடு கூட ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இரக்கமுள்ளவரே, உம்முடைய தயவு எங்கள் மீது அதிக அதிகமாய் இருப்பதற்காய் உம்மை ஸ்துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே, உம்முடைய தைலம் ஆண்டவரே எங்களுக்குள் தங்கி இருந்து ஆண்டவரே அந்த பிசின் தைலத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வதற்கான பலத்தை எங்களுக்கு தந்தருள கர்த்தர் கிருபை செய்யும். கீலேயாத்தில் பிசின் தைலம் இல்லையோ என்று சொல்லி இருக்கிறீர், ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ என்று சொல்லி இருக்கிறீர். இன்றைக்கு ஆண்டவரே அந்த பிசின் தைலத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று எங்களுடைய சகல பலவீனங்களிலிருந்து நாங்கள் விடுதலை பெற உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய பலத்த கிருபை இந்த நாளின் சுபத்தை காண்பதற்கு நம்மை எழுப்பின தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் அவருடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதங்களை தெரிவித்து உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நாளிலும் நமக்குரிய செய்தி என்னவென்றால், மாமிசத்தின் கிரியைகள். ஆண்டவர் சொல்லுகிறார், மாமிசத்தில் கிரியைகள் நம்மை மாமிசத்துக்கு ஏற்றபடி தான் நடக்கும். நாம் மாமிசத்தினாலே நடத்தப்படுவோம் என்றால் நமக்கு மீட்பின் வல்லமை நமக்கு கிடையாது. நாம் மீண்டும் நாம் இந்த லோகத்தின் ஒரு அனுபவத்தை நாம் கண்டுகொள்ள முடியாது. ஆவியினாலே ஆவியின் சிந்தையோடு நடத்தப்படுவோம் என்றால் ஆவியின் சிந்தை நம்மை மீண்டும் மீட்புக்குள்ளாய் அழைத்து செல்லும்.
மாமிச சிந்தையோ மரணம் உள்ளது, ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் என்று பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு அந்த சிந்தைகளை ஏற்றுக்கொள்வதற்கான தகுதிகள் நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்பதை யோசித்து பார்ப்போம். மாமிசத்தின் கிரியைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலவீனத்தை கொண்டு வருகிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய நிலைகளிலே நாம் ஆண்டவருக்குள் தங்கி தாபரிக்க வேண்டுமென்றால் ஆவியின் சிந்தை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். மாமிசத்தின் சிந்தையிலிருந்து நாம் முற்றிலும் விடுபட வேண்டும். அது என்ன என்று நாம் வேதத்தில் வாசிப்போம். கலாத்தியரின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த நான்கு வசனங்களிலும் நாம் எதற்குள் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும், எந்த சிந்தையோடு வாழ வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருப்பதை நாம் வாசிக்கிறோம். ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கிறது. அவையாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை என்று முன்னமே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பு பிள்ளைகளே, மாமிசத்தின் கிரியைகளை பார்த்திருக்கிறோம். பதினேழு விதமான மாமிசத்தின் கிரியைகள். இந்த பதினேழு விதமான மாமிசத்தின் கிரியைகள் நம்மில் எப்படி நம்மை அலைக்கழிக்கிறது. அதற்கு அடுத்து ஆவியின் கனிகள் என்று சொல்லி ஒன்பது கனிகளை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த லோகத்தில் நன்மையாய் இருப்பது கொஞ்சம், தீமையாய் இருப்பது அதிகம் என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். தீமை செய்கிறவர்கள் இந்த லோகத்தில் அதிகம், நன்மை செய்கிறவர்கள் கொஞ்சம். எனவேதான் ஆண்டவர் அப்படி சொல்லியிருக்கிறாரோ, அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர், மீதமாய் இருப்பவர்களிடத்தில் மாத்திரம் ரட்சிப்பு வரும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். காரணம் அதுவாக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த மாமிசத்தின் கிரியைகளிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சம்பவம் என்ன என்றால், தேவன் ஒரு மனிதன் கெட்டுப்போவதற்கு அடிப்படை காரணம் என்ன என்றால், அந்த வசனம் சொல்லுகிற வார்த்தை, மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கிறது, அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், மோகம் என்று சொல்லுகிறார். ஏன் இந்த மாமிசத்தின் கிரியைகளில் நாம் விழக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அந்த முடிவில் இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டார்கள் என்று நான் சொன்னது போல மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் மன்னிக்கவும் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளில் பேர் முதலாய் உங்களுக்கு சொல்லப்படக்கூடாது. இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்தவான்களுக்குரிய குணங்கள் வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள் சொல்லப்படக்கூடாது என்று சொல்லுகிறார். பரிசுத்தத்தில் நாம் வாழ்கிறோம் என்றால் நம்மை குறித்து இவன் வேசி மார்க்கத்தான், இவன் இந்த திருடன், இவன் பொருளாசையை பற்றி இருக்கிறவன் என்கின்ற சொற்கள் நம்மீது குற்றம் சாட்டப்படக்கூடிய அளவிற்கு வரக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஏன் ஆண்டவர் இதையெல்லாம் இப்படி மாமிசத்தின் கிரியைகளிலே நமக்கு பலவீனங்களை அதிக அதிகமாக கொடுத்திருக்கிறார்? அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். இந்த லோகத்தில் நாம் நன்மை செய்ய விரும்பினாலும் விரும்பாத தீமையைத்தான் நாம் அதிகமாக பற்றி கொண்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் பதினெட்டு இப்படியே சொல்லுகிறது. அப்படியே கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனுஷர் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாய் இருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் தேவனோடு இருந்தால் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறீர்கள். வேதம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ரெண்டு நாளாகமம் பதினைந்து இரண்டிலே. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் கர்த்தரோடு இருக்க வேண்டும். கர்த்தரோடு இருப்பதற்கு சில குணலட்சணங்கள் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். அதாவது ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். வேசித்தனத்திற்கு விலகி ஓடி இருக்க வேண்டும். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாய் இருக்கும். வேசித்தனமோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாக பாவம் செய்கிறார். ஒருவன் வேசித்தனமாய் வேசித்தனம் செய்தால், விபச்சாரம் செய்தால் அவன் தன் சரீரத்திற்கு விரோதமாக பாவம் செய்கிறான். ஏன் இந்த உலகத்தில் செய்யக்கூடாத தவறையா நாங்கள் செய்துவிட்டோம் என்ற கேள்வி சிலருக்கு எழலாம். அது என்ன தவறு, ஒன்றுமில்லையே என்று சொல்லலாம். நாம் பெற்றிருக்கிற இந்த சரீரம் நமக்கு உரியது அல்ல. நமக்கு இரவலாக கொடுக்கப்பட்ட இந்த சரீரம். இந்த சரீரத்தை ஒருவர் விலை கொடுத்து வாங்கிவிட்டார். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதிலே இந்த வாசகம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அன்பு பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். அப்படி என்றால் இந்த சரீரம் தேவனால் பெறப்பட்டது என்பதை நாம் உணர வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறிந்திருக்கிறீர்களே. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் கர்த்தர் அவனை கெடுப்பார் என்று சொல்லுகிறார்.
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகி நீங்கள் சரீரத்தினாலே உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் தேவனுடைய இரத்தத்தினால் தேவன் உங்களை விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார். எனவே நீங்கள் உங்கள் சரீரத்திற்கு உங்கள் சுய இஷ்டத்தின்படி நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மடிந்து போய்வீர்கள். அதை செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி இரண்டு சொல்லுகிறது, கர்த்தருக்குள் அழைக்கப்பட்டவர் அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனமாய் இருக்கிறான். அப்படியே அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துவனுடைய அடிமையாய் இருக்கிறான். நாம் கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட பிள்ளைகள். நாம் கர்த்தருடைய சுயாதீனத்திலே இருக்கிறோம். நாம் அழைக்கப்பட்ட அந்த சுயாதீனத்தன்மை கிறிஸ்துவுக்கு நம்மை அடிமையாக மாற்றுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய காலநிலைகள் தேவனுக்குள் எப்படி நம்மை பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களுடைய தேவனாய் இருக்கிறேன். நீங்கள் என்னோடு என் வார்த்தைகளை ஏற்று அதன்படி நீங்கள் நடக்கும்போது நீங்கள் என்னுடைய ஜனமாய் இருப்பீர்கள். நீங்கள் என்னுடைய ஜனமாய் இருக்கும்போது நீங்கள் என்னுடைய நான் வாசம் பண்ணுகிற ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அங்கு நமக்கு பலத்தை கொடுக்கிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாய் இருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறதே.
அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வேசித்தனம் செய்வது அந்த பெண்ணோடு அந்த ஆணோடு இசைந்திருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். மாமிசம் மாமிசத்தோடு இசைந்து விட்டது, ஆவி ஆவியோடு இசைந்திருக்க வேண்டும். ஆனால் தேவனை ஏற்றிருக்கிற நாம் அந்த வேசித்தனம் செய்வோம் என்றால் அது மாமிசத்தோடு இசைந்திருக்கும், ஆவியோடு இசைந்திருக்காது என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்களாய் இருக்கிறது என்று நீங்கள் அறியீர்களா? இப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக மாற்றலாமா? அப்படி செய்யலாகாதே என்று ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினைந்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மிலே எந்தவித முகாந்தரமும் நமக்குள் வரக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்தவித மாமிசத்தின் சிந்தை நம்முடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த ஞானத்தின்படி நாம் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கையின் குணங்கள் நம்மை எப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளாய் மாற்றுகிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும்போது தேவனுடைய குணத்தின் லட்சணங்களை நாம் எப்படி பரிமாறிக்கொள்கிறோம் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். விபச்சாரன், எபேசியர் ஐந்து ஐந்து, விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் சுதந்திரிக்க இல்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. அன்பு பிள்ளைகளே, இந்த விபச்சாரம், வேசித்தனம் இப்படிப்பட்ட அனுபவத்தை உடைய பிள்ளைகள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு உகந்தவர்கள் அல்ல என்று ஆண்டவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நம்முடைய காலங்களின் தன்மைகள் தேவ சமூகத்தில் நம்மை எப்படி பலவீனப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள் வாழ்கிற அந்த வாழ்க்கையின் குணங்கள் நம்மிடத்திலே ஒவ்வொரு நாளும் எப்படிப்பட்ட சாட்சியின் அனுபவத்தோடு காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுல இவ்வுலகத்திற்கு உரியதல்ல. என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்கு உரியதா இருந்தால் நான் யூதரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண் ஒப்பு கொடாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே. இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்கு உரியது அல்ல என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த பூலோகத்தில் நாம் தேவனுக்குள் ஸ்திரப்பட்டு அவருடைய ராஜ்யத்தின் வல்லமையில் பிரவேசிக்க வேண்டும் என்று விரும்புகிற விருப்பம், அவருடைய ராஜ்யம் மேலோக ராஜ்யம். இந்த பூமிக்குரிய ராஜ்ய ராஜ்யம் அவருக்கு உரியது அல்ல. இந்த பூமிக்குரிய ராஜ்யம் அவருக்கு உரியதாய் இருந்தால் யூதர்கள் என்னை காப்பாற்றி இருப்பார்களே, என்னுடைய போராட்டத்தில் அவர்கள் இடைப்பட்டு அவர்கள் பிதாவினிடத்தில் வேண்டி என்னை விடுவித்திருப்பார்களே, எனவே என்னுடைய ராஜ்யம் இவ்வுலகத்திற்கு உரியது அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மாமிசத்தின் கிரியைகள் நம்மை விட்டு எடுபடக்கூடிய காலம் இப்பொழுது வந்துவிட்டது. இன்னும் அந்த மாம்சத்தின் கிரியைகளை நாம் தான் நம்மை விட்டு வெளிப்படுத்த வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மாம்சத்தின் கிரியையின் குணங்கள் நாம் தேவ சமூகத்தில் வெளிப்படுத்தி காண்பித்து அதை நாம நம்முடைய சரீரத்திலிருந்து அகற்ற வேண்டும். இதற்கு உதவி செய்வார் செய்பவர்கள் யாரும் இருக்க முடியாது ஆவியானவரை தவிர. நீங்கள் அந்த ஆவியானவருடைய வல்லமைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அந்த மாம்சத்தின் கிரியையில் உங்களுக்குள் வாசமாய் இருக்கிறது என்று நீங்கள் நம்பினால், நீங்கள் உணர்ந்தால், அவைகளை இன்றைய தேவ சமூகத்தில் வேண்டி, ஆண்டவரே, இந்த கிரியைகள் எங்களுக்குள் இருக்க வேண்டாம், இந்த கிரியையிலிருந்து நாங்கள் வெளிப்பட எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என்று ஜெபித்து அவைகளை விட்டு நீங்கள் நீக்கப்பட்டவர்களாய் காணப்பட நான் உங்களுக்காக வேண்டுகிறேன். அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் மாமிசமோ பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று சொல்லி இருக்கிறீர். அந்த மாமிசத்தின் கிரியைகள் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாரிடத்திலாவது காணப்பட்டால் அந்த கிரியைகளிலிருந்து அந்த பிள்ளைகள் விடுதலையாவதற்கு நீர் ஒத்தாசை அனுப்பும். என்னுடைய பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும் என்று நீர் சொல்லி இருக்கிறீர். எங்களுடைய சொந்த முயற்சி எங்களை நிலைப்படுத்தாது ஆண்டவரே. நாங்கள் பாரத்தோடு உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். நாங்கள் உம்முடைய நித்திய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமென்றால் இந்த மாம்சத்தின் கிரியைகளை நாங்கள் முற்றிலும் எங்களிடத்திலிருந்து அகற்றிக்கொள்ள எங்களுக்கு நீர் சகாயராய் இருக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை முற்றிலும் கழுவி சுத்திகரியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். இந்த வசனங்கள் உம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். மாமிசத்தின் கிரியைகள் உங்களிடத்திலிருந்து நிச்சயமாக எடுக்கப்பட வேண்டும். ஆவியானவர் உங்களுக்கு துணை புரிவாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.